இன்றைக்கி கத்திரிக்காய் சம்பல் செய்ய போகிறோம். இது எங்கள் அம்மா ஸ்பெஷல். 2 கத்திரிக்காய் ஒரு தக்காளி சுட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுருக்கோம்.
தேங்காய்
ஒரு பவுலில் 20 சின்ன வெங்காயம் தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ சுட்டு வச்சுருக்க கத்திரிக்காயையும் தக்காளியையும் தோல் உரித்து எடுத்து இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இப்படி தோல் உரித்து இதில் நம்ம சேர்த்துக்குவோம். இந்த கத்திரிக்காய் சம்பாலை 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு இந்த மாதிரி இதெல்லாம் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும்.
தயிர்
சாம்பார், ரசம், பிரியாணிக்கு கூட இதை செஞ்சு சைடிஷாக சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். துருவி வச்சுருக்க தேங்காய், புளி எல்லாத்தையும் ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு புளி சேர்த்துக்கோங்க. சாரி, உப்பு சேர்த்துக்கோங்க.
தாளிக்கிறது.
உங்கள் வீட்டில் காய்கறியே இல்லாத டைம் 2 கத்திரிக்காய் இருந்தால் போதும். கத்திரிக்காய் வச்சு இந்த சைடு செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும், அட்டகாசமான சுவையில் இருக்கும். இந்த ரெசிப்பியை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யாரும் இது மாதிரி செய்ய மாட்டாங்க.
கலராக.
நாங்கள் புதுசாக இந்த ரெசிபி செய்கிறோம். எண்ணெயில் வெங்காயம் தக்காளிலாம் வதக்காமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். 1 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. தனியாக கொஞ்சம் உளுந்து சேர்த்துக்கோங்க. 3 காஞ்ச மிளகா,
கால் ஸ்பூன், கால் ஸ்பூன்.
ஒரு அரை ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தாளிச்சதெல்லாம் இதில் சேர்த்தாச்சு.
சாப்பிட்டு பார்த்துட்டு.
அவ்வளோதான், கத்திரிக்காய் சம்பால் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.